Tiruppur மாவட்ட தலைமை தீயணைப்பு நிலையமான திருப்பூர் வடக்கு தீயணைப்பு நிலையத்தின் சார்பாக திருப்பூர் மக்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் என்ன எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறத விட கூடுதலாக சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு கடமையில் இருக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போது சமீப காலங்களில் இந்த வெயில் காலம் ஆரம்பித்ததுலேருந்து பார்த்திங்கன்னா அதிகமான தீ விபத்துகள் வந்து எப்போன்னா இந்த சனி ஞாயிறில் தான், சனிக்கிழமை இரவு அல்லது ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி காலங்களில் தான் வந்து எங்களுக்கு வந்து தீ விபத்துகள் வந்து அதிகமாக வருது. அது எந்த விதமான தீ விபத்து அப்படின்னா, பொதுவாகவே நாங்கள் மா வாரத்தின் ஏழு நாட்கள்லையுமே பெரும்பாலும் நாங்கள் அட்டன் பண்ணக்கூடிய தீ விபத்து காய்ந்த புற்கள், காய்ந்த முள்வேலி அல்லது குப்பை, இந்த மாதிரி தீ விபத்து வந்து அதிகமாக நாங்கள் அட்டன் பண்ணுறோம். இடையிடையில ரெசிடென்சியல் ஃபயர், சின்ன சின்ன ஃபயர் வருது. ஆனால் அதிகம் நாங்கள் போய் அட்டன் பண்ணக்கூடிய இந்த காய்ந்த புற்கள், முள்வேலிகள் இதில் வரக்கூடிய தீ விபத்து தான் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்திற்கு காற்றின் வேகத்திற்கு தகுந்தாப்புல பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போது நம்ம சிட்டிக்குள்ளே இல்லாமல் அவுட்டரில் இருக்கக்கூடிய நிறைய கம்பெனிகள் பார்த்திங்கன்னா அவங்க வந்து காம்பவுண்ட் வால் இல்லாமல் ஃபென்ஸ் மட்டுமே போட்டிருப்பாங்க. அப்போ ஃபென்ஸ் மட்டும் போட்டிருந்தாங்கன்னா இவங்க அவங்க காம்பவுண்ட் வாலை அவங்களோட கம்பெனியோட மெயின் க கதவை ஒட்டி வரைக்கும் இவங்க புல் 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 பூண்டுகளை வந்து அதை க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தாங்கன்னா வெளியில் ப இருந்து வரக்கூடிய அந்த தீ வந்து பரவி உள்ள கம்பெனிக்குள்ளே அந்த தீ விபத்து ஏற்படக்கூடிய ஆபத்து வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது. அது ஒரு புறம் இருந்தாலும் பொதுமக்கள் இந்த தீ விபத்துக்கு மெயின் காரணம் என்னென்னா, பொதுமக்கள் நிறைய இடங்கள்ல என்ன பண்ணுறாங்கன்னா இரவு நேரங்களில் ஆங்காங்கே உட்காந்து இந்த மது பழக்கம் உள்ளவர்களை வந்து ம நகர்ப்புறங்களில் அவுட்டரில் அவுட்ரு ஏரியாவில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உட்காந்து ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களில் உட்காந்து புகை பிடிக்கிறது அல்லது அதை அணைக்காமல் போட்டு போகிறது மட்டும் இல்லாமல் அந்த மது பாட்டிலையும் அப்படியே தூக்கி போட்டு போயிடுறாங்க. அப்போ இது போன்ற சூழல் என்னென்னா, அணைக்காமல் போட்டு போகிற அந்த ப புகை ப புகை துண்டுகள்னால என்ன ஆகுதுன்னா அந்த தீ விபத்து ஏற்பட்டு வேகமாக பரவுது. இது போக வாகனங்களில் போகும்போதும் ஆங்காங்கே பகல் நேரங்களில் கூட பொதுமக்கள் வந்து ஒரு பொறுப்பு இல்லாமல் புகைப்பழக்கம் உள்ளவர்கள் அவங்க பாட்டில் வீசிட்டு போயிடுறாங்க. இந்த சூழல்னால தான் வந்து நிறைய உள்ளே வந்து ஃபயர் வந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆகுது. மெயினாக வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சனி ஞாயிறில் வந்து திருப்பூரில் இருக்கக்கூடிய பின்னலாடை நிறுவனங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த நிர்வாகிகள் அனைவருமே வந்து அந்த இரு தினங்களில் இரவுலையும் சரி பகல்லையும் சரி அங்கே இருக்கக்கூடிய பகல் இரவு நேர காவலாளிகளை வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க சொல்லுங்கள். ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கையாக சுற்றி சுற்றி அவங்கள வந்து அந்த மூவிங் மூவ் பண்ணி பண்ணி அவங்கள வந்து ஒரே இடத்துல இருக்காமல் அப்பப்போ கம்பெனியை சுற்றி மூவ் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அப்படின்னா தான் ஏன் அப்படின்னா ஒர்க் பண்ணும்போது ஆள் வந்து பணியாளர்கள் நிறைய இருக்கிறதுனால எங்கே ஒரு திரு சி சிறிய ஒரு தீ விபத்து ஏற்பட்டால் கூட நம்ம உடனே கண்டறிஞ்சு அந்த தீயை அணைச்சிடலாம். ஆனால் விடுமுறை காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காவலாளியை மட்டும் நம்பி தான் அந்த ஒட்டுமொத்த கம்பெனியோட ப்ராப்பர்ட்டியே இருக்குது. அப்போது அந்த காவலாளி இரவு நேர காவலாளி சுற்றி சுற்றி வந்தாங்கன்னா தான் அந்த தீ விபத்தை ஆரம்ப நிலையிலே கண்டறிய முடியும். அப்போது ஒரு சின்ன இடத்துல ஒரு இடத்துல உள்ள ஸ்மோக்குனா கூட உடனே கண்டறிஞ்சு அவங்களும் வந்து அந்த எக்ஸ்டிங்யூஷர்ஸ்லாம் வந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய க காவலாளியாக இருக்கணும். இருந்து ம முதலே தடுத்து பார்த்து இல்லைன்னா கூட உடனடியாகவே காலதாமதமின்றி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை அணைக்க முயற்சி பண்ணி அணைக்க முடியாத ஒரு சூழலில் தான் வந்து ஃபயர் சர்வீஸ் நம்ம கூப்பிடும் போதே அந்த டைம்லேயே வந்து அந்த ஃபயர் ஃப்ளாஷ் ஓவருங்கிறது அதிகபட்சம் ஒரு ரெண்டரை நிமிஷத்தில் ஃபுல்லாமே ஸ்ப்ரெட் ஆயிரும். அந்த காலதாமதத்தை நம்ம வந்து தவிர்க்கும் பொருட்டு கூடுதல் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய தீயை நீங்கள் அணைச்சி பெரிய அசம்பாவிதங்களை வராமல் தடுத்துடலாம். ஏன் அப்படின்னா கம்பெனிகளில் வரக்கூடிய தீ விபத்துக்கள்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நைட்டு அல்லது ஞாயிற்றுக்கிழமை பகல் பொழுது அல்லது ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்த காலங்களில் தான் அதிகமாக வருது. ரொம்ப கூடுதல் எச்சரிக்கையாக இருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். திருவள்ளுவர் சொன்ன மாதிரி வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும் அப்படிங்கிற அந்த திருக்குறளை மீண்டும் நினைவுபடுத்தி நாம் வந்து மிகுந்த பா பாதுகாப்பாக த பாதுகாப்பு நடவடிக்கையில் கவனமாக இருக்கணும். பொதுமக்களும் பொறுப்பில்லாத வகையில் நீங்கள் புகைப்பிடிக்கும் பழ பழக்கம் உள்ளவங்க வெளியில் நீங்கள் அந்த மாதிரி புகைத்துண்டுங்களை நீங்கள் அணைக்காமல் வீசி செல்கிறது வந்து எங்கோ ஒருவருடைய சொத்துக்களை வந்து நாம் இங்கேருந்து சேதப்படுத்துறதா அர்த்தம். அதனால் நம்ம க ரொம்ப பொறுப்பாக இருந்து நம்ம எல்லோரும் பாதுகாப்பாக இருக்கணுங்கிறத திருப்பூர் தீயணைப்பு நிலையத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். திருப்பூர் தீயணைப்பு நிலைய உதவி மாவட்ட அலுவலர் வீரராஜ். நன்றி.